ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தினை அரிசி பொங்கல் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி தினை அரிசியை பற்றி பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் சொல்லிடுறேன். அதாவது தினை அரிசியில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது, அயன், கால்சியம், விட்டமின்ஸ் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது வந்து டயபெட்டிஸ், சுகர் பேஷண்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பிபி பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. இந்த பொங்கல் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தினை அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1/4 டம்ளர் பச்சை பயிறு போட்டு வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக குக்கரில் எப்படி பொங்கல் செய்வோமோ அதே மாதிரி தான். தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு 4 to 5 tumbler தண்ணி ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, பெருங்காயம், சால்ட் எல்லாம் போட்டுட்டு மூடி விட்டுட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். 5 விசில் வந்தால் தான் நல்லா குழைவாக சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஃபைனலாக ஆட் பண்ணி கிண்டிக்கோங்க. இல்லை வயசானவங்க சாப்பிட்றாங்க, நெய் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நார்மலாகவே எதுவுமே ஆயில் நெய் இல்லாமல் அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கனாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டு சாப்பிடலாம்.